ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான குழு ஒரு காலத்திலே இந்தியாவை முழுமையாக எதிர்த்தவர்கள். ஆனால் இன்று மீண்டும் இந்தியாவிடம் சரணடைந்து விட்டார்களா? உதய கம்மம்பில விமல் வீரவங்ச போன்றவர்கள் சொல்வது போன்று இலங்கை இந்தியாவிடம் சிக்கிக் கொண்டதா?
ශ්‍රී ලංකාව ඒගොල්ලෝගේ ඒ කනෙක්ටිවිටි කියන එක ඇතුලේ රඟපාන චරිතයක් බවට පරිවර්තනය කරගන්න.
ආපසු හැරවිය නොහැකි විනාශයකට එතුමා මේ රට තල්ලු කරමින් ඉන්නවා කියන කාරණය.
வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேராத் இன்றைய தினம் கொடுத்த விளக்கம் என்ன? இது தொடர்பாக டெய்லி சிலோன் கொண்டு வரும் The Expose இது வாருங்கள் முழுமையாக பார்க்கலாம். இந்தியா இலங்கையை முழுமையாக ஆக்கிரமிக்கப் போகிறது. இங்கிருக்கின்ற மக்கள் இந்தியாவுக்கு அடிமைகளாக வாழ வேண்டிய நிலை ஏற்படும். எனவே இந்தியாவினுடைய ஆக்கிரமிப்பை நாங்கள் முழுமையாக எதிர்க்கிறோம் என்று ஒரு காலத்திலே போராடியவர்கள் தான் இந்த மக்கள் விடுதலை முன்னணியினுடைய உறுப்பினர்கள். அந்த போராட்டத்தின் பின்னணியிலே எப்படி கலவரங்கள் உருவாகின, அதிலே யார் யார் கொல்லப்பட்டார்கள் என்ற விடயங்கள் எல்லாம் வேறாக பேசப்பட வேண்டிய விடயம். அதே நேரம் இந்தியாவுடனான ஒப்பந்தங்கள் கடந்த அரசாங்கங்களிலே மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது அந்த ஒப்பந்தங்களுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலே போராட்டங்களை நடத்தியவர்களும் அந்த ஒப்பந்தங்களிலே இருக்கின்ற விடயங்கள் மூலமாக இந்த நாடு தாரை வார்க்கப்படுகிறது, இந்தியாவுக்கு முழுமையாக நாட்டினுடைய இறையாண்மையை காட்டிக் கொடுத்து விட்டார்கள், நாட்டையே இப்பொழுது இந்தியாவுக்கு காட்டிக் கொடுத்து விட்டார்கள் என்றெல்லாம் மிகப்பெரிய அளவிலே பேசப்பட்டிருந்தது. குறிப்பாக எட்கா என்ற ஒப்பந்தம் மூலம் என்னென்ன ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட போகின்றன, அதனை நாங்கள் முழுமையாக தவிர்க்க வேண்டும் என்ற கோணத்திலே மக்கள் விடுதலை முன்னணி மிகப்பெரிய மாநாடுகளை எல்லாம் நடத்தியிருந்தது. அந்த மாநாட்டிலே தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் கலந்து கொண்டு இது தொடர்பாக பல எதிர்ப்பான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். ஆனால் அவர் ஜனாதிபதியானதன் பின்னர் அவர் முதலாவது செல்கின்ற நாடாக இந்தியா மாறியிருக்கிறது. எனவே இந்தியாவுக்கு சென்றதன் பின்னர் இரு நாட்டு தலைவர்களும் சேர்ந்து ஊடகங்களுக்கு பேசுகின்ற போது பேசிய விடயங்கள் இந்த நாட்டையே தாரை வார்த்த விடயங்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர்களான, ஏன்னா பொதுவாக இந்த மழை பெஞ்சா ஈசல் வெளியே வரும் இல்லையா, அது மாதிரி வெளியில வரக்கூடிய இருவர் இருக்கிறார்கள், விமல் வீரவங்ச மற்றும் உதய கம்மம்பில. இந்த ரெண்டு பேருமே தான் சொல்லி இருக்கிறாங்க, அனுரகுமார திசாநாயக்க இந்தியா கிட்ட நம்ம இலங்கையை முழுமையா தாரை வார்த்துட்டாரு, அதானி கிட்ட முழுமையாக இலங்கையை தாரை வார்த்துட்டாரு, எனவே அடுத்தடுத்த காலங்களிலே எங்களுடைய நாடு இருளிலே மூழ்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன, இந்தியாவிலே இருந்து யார் வேண்டுமானாலும் இலங்கைக்கு வந்து சேவைகளை செய்ய முடியும், இலங்கையிலே வேலைகளை செய்ய முடியும், அங்கே மூன்று வேளை சாப்பிடுவதற்கு ஒரு பார்சலை கொடுத்தால் கூட வேலை செய்வதற்கு இந்தியாவிலே ஆட்கள் இருக்கிறார்கள், அவர்கள் இலங்கையிலே வந்து வேலை செய்ய ஆரம்பித்தால் இலங்கையினுடைய நிலை என்னவாகும் என்ற கோணத்திலே விமல் வீரவங்ச கேள்வி எழுப்பியிருந்தார்.
ආණ්ඩුව මොන සුරංගනා කතා කිව්වත් අපිට අතිරික්තයක් තියෙනවා විදුලි බලය. ඒ අතිරික්තය අපි විකුණනවා. විකුණලා අපි ඩොලර් හොයනවා. ඒ දැනට කියන කතාව එහෙම වුණාට අනාගතයේ මේ රටේ තව තව ආයෝජන ඇති වෙනකොට, අලුතෙන් හෝටල් ඇති වෙනකොට, අලුතෙන් කර්මාන්ත ශාලා ඇති වෙනකොට, කර්මාන්ත කලාප ඇති වෙනකොට, ඒවාට ඕන කරන විදුලි බලය දෙන්න මදි වෙනකොට අන්තිමට සිද්ධ වෙන්නේ ඉන්දියාවේ විදුලි බලය පරිභෝජනය කරන මට්ටමකට අපිව පරිවර්තනය වීම. ඉන්දියාවේ විදුලි බලය පරිභෝජනය කරන්න ගිහිල්ලා යම්කිසි මේ වගේ ආර්ථික කඩාවැටීමකදී ගෙවා ගන්න බැරි වුණොත් ඒ බිල, ඒ කියන්නේ මුළු ලංකාවටම කළුවරේ ගත කරන්න සිද්ධ වෙනවා. ඉතින් ඒක අපි හිතනවා ඉතා අවදානම් සහගත පියවරක්.
அதே நேரம் உதயபிரபாத் கம்மம்பிலவும் இது தொடர்பாக பேசியிருந்தார்.
ජනතා විමුක්ති පෙරමුණේ නායක අනුර දිසානායක සහෝදරයා රටේ ආර්ථිකය ඉන්දියාවට බිලි දෙන එක්ක එපා කියලා සම්මන්ත්‍රණයක් පැවැත්වුවා. රටේ ජනාධිපති අනුර දිසානායක මැතිතුමා ඒ සම්මන්ත්‍රණයට සහභාගී වෙලා අනුර දිසානායක සහෝදරයාට ඇහුම්කන් දුන්නා නම් එට්කා ගිවිසුමෙන් මේ රටට සිදුවෙන විනාශය පිළිබඳ එතුමාට හොඳ අවබෝධයක් ලබා ගන්න අවස්ථාව තිබුණා.
இவர்கள் இருவருமே இந்த நாட்டை பொறுத்தவரைக்கும் எக்ஸ்பயர்டான பொலிட்டீஷியன். அவர்களினுடைய கருத்துக்கள் இந்த நாட்டிலே எடுபடுவதற்கு வாய்ப்பில்லை, அவர்களை சுற்றி இருக்கின்ற ஒரு சிலரை தவிர என்பது இந்த நாட்டு மக்களுக்கு அறிந்த விடயம். ஆனால் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய இந்த முதலாவது உத்தியோகபூர்வ பயணத்திலே என்ன நடந்தது, அவர் என்னென்ன விடயங்களிலே கைச்சாத்திட்டு இருக்கிறார், இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் என்னென்ன ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன, இரு நாட்டு தலைவர்களும் பேசிக்கொண்ட விடயங்கள் என்ன, எதிர்காலத்திலே இந்தியா இலங்கைக்கு என்ன செய்ய போகிறது என்ற விவகாரங்கள் எல்லாம் பல இடங்களிலே ஊடகங்களிலே மிகப்பெரிய அளவிலே பேசப்பட்டிருந்தன. ஆனால் இந்த அத்தனை விவகாரங்களுக்கும் பதிலளிக்கும் வகையிலே இன்றைய தினம் வெளிவிவகாரத்துறை அமைச்சராக இருக்கின்ற விஜித ஹேராத் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை மேற்கொண்டிருந்தார். அந்த சந்திப்பிலே வைத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையிலும் இரு நாட்டு ராஜதந்திர உறவுகள் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் என்ன என்பதை அவர் தெளிவாக விளக்கியிருந்தார். குறிப்பாக இரண்டே இரண்டு ஒப்பந்தங்கள் தான் இரு நாட்டு ஒப்புதலுடன் அங்கே கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன. அதிலே முதலாவது ஒப்பந்தம் இலங்கையிலே இருக்கின்ற 1500 அரசு சேவையாளர்களுக்கு 14 நாட்கள் 2 வாரங்கள் அடங்கிய ஒரு பயிற்சி பட்டறையை வழங்குவதற்கு இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டிருக்கின்றன. அப்படின்னா இலங்கைக்குள்ளே இருக்கின்ற அரசு சேவையை மேலும் உறுதிமிக்க அரசு சேவையாகவும் சுலபமிக்க அரசு சேவையாகவும் மாற்றுவதற்காக வேண்டி இலங்கையிலே இருந்து தெரிவு செய்யப்படுகின்ற 1500 அரசு சேவையாளர்களுக்காக 2 வாரங்கள் அடங்கிய ஒரு பயிற்சி பட்டறையை இந்தியா வழங்கவிருக்கிறது. இதற்கான ஒப்பந்தம் தான் முதலாவது ஒப்பந்தமாக கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. இரண்டாவது ஒப்பந்தமாக கைச்சாத்திடப்பட்டிருப்பது இலங்கையிலே இருக்கின்ற பலர் இந்தியாவிலே சென்று பல்வேறு வர்த்தகங்களிலே ஈடுபடுகிறார்கள், தொழிற்சாலைகளை நடத்தி வருகிறார்கள், பல்வேறு வியாபாரங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். அதே நேரம் இந்தியாவிலே இருந்து இலங்கைக்கு வரக்கூடியவர்கள் இந்தியர்கள் இருக்கின்றார்கள், இங்கே தொழிற்சாலைகளை வைத்து நடத்தக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், வியாபாரங்களிலே ஈடுபடக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். எனவே இவர்களுக்காக விதிக்கப்பட்டிருக்கின்ற வரியிலே சில சலுகைகளை வழங்குவது தொடர்பாகவும் இங்கே ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த இரண்டு ஒப்பந்தங்களையும் தவிர வேறு எந்த ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்படவில்லை என்பதை விஜித ஹேரத் அமைச்சர் தெளிவாக கூறியிருக்கிறார். ஆனால் விமல் வீரவங்ச மற்றும் உதய கம்மம்பில போன்றவர்கள் ஜனாதிபதி இந்தியாவுக்கு போய் வந்ததன் பின்னர் ஊடகவியலாளர் சந்திப்பை ஏற்படுத்தி மிகப்பெரிய அளவிலே பேசியிருந்தார்கள். அதிலே குறிப்பாக முதலாவது பேசிய விடயம், இந்தியாவிலே இருக்கின்ற வேலையாட்கள் இலங்கைக்கு வரப்போகிறார்கள், எனவே இலங்கையிலே இருக்கின்ற மக்களுக்கு அது மிகப்பெரிய பாதிப்பாக அமையக்கூடும், அவர்களுக்கான ஒரு ஒப்பந்தத்தை அனுரகுமார கைச்சாத்திட்டு விட்டார் என்ற கோணத்திலே பேசியிருந்தார். ஆனால் அந்த ஒப்பந்தம் என்ன என்பதையும் விஜித ஹேரத் இன்றைய தினம் விளக்கம் அளித்திருந்தார். அந்த ஒப்பந்தம் என்பது பேச்சுவார்த்தைகள் மூலம் முடிவுகள் காணப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையிலே இந்தியாவிலே இருந்து இலங்கையிலே வந்து தொழில் புரியக்கூடிய இந்தியர்களுக்கு இங்கே EPF ETF வசதிகளை ஏற்படுத்தல், அது தொடர்பான அவர்களுக்கான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன. அதே நேரம் இந்தியாவிலே இருக்கின்ற இலங்கையர்களுக்கும் EPF ETF வழங்குவது, ஏனைய சட்டத்திட்டங்களை மேற்கொள்வதற்கான பேச்சுவார்த்தைகளிலே ஒரு இணக்கப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. எனவே அதனை தான் விமல் வீரவங்ச, உதய கம்மம்பில போன்றவர்கள் பிழையாக சித்தரிக்கிறார்கள். இது எங்களுடைய நாட்டுக்கும் எங்களுடைய கொள்கைக்கும் ஏற்ற வகையிலே இருக்கிறது, அதனை நாங்கள் முன்னோக்கி கொண்டு செல்வோம் என்ற கோணத்திலே அவர் பேசியிருந்தார். அதே நேரத்திலே நான் ஏற்கனவே சொன்னது போன்று எட்கா என்ற ஒப்பந்தத்திலே மிகப்பெரிய அளவிலே எதிர்த்தவர்கள் தான் இந்த மக்கள் விடுதலை முன்னணியை சேர்ந்தவர்கள், இல்லைன்னா JVPயை சேர்ந்தவர்கள். இவன் அனுரகுமார திசாநாயக்க கூட அது தொடர்பாக மிகப்பெரிய அளவிலே எதிர்த்து பேசியிருந்ததை யாரும் மறுக்கவும் முடியாது. இன்று வரைக்குமே அவர்களுடைய உத்தியோகபூர்வ சேனல்களில் கூட அது தொடர்பான வீடியோக்கள் உலா வந்து கொண்டே இருக்கின்றன. அதிலே குறிப்பாக பேசப்பட்ட ஒரு விடயம்தான், இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் துபாய்க்கும் இடையில பெட்ரோல் பரிமாற்றம் இல்லைன்னா இந்த கச்சா எண்ணெய் பரிமாற்றத்துக்காக வேண்டி ஒரு பைப் லைனை உருவாக்குதல், அதன் மூலமாக எண்ணெயை கொண்டு வரக்கூடிய திட்டங்களை உருவாக்குதல் என்ற கோணத்திலே அந்த பைப் லைன் திட்டம் தொடர்பாக மிகப்பெரிய அளவிலே பேசப்பட்டிருந்தது. அது தொடர்பாக அனுரகுமார திசாநாயக்க எதிர்ப்பை தெரிவிக்கிற நேரத்தில் எங்களுடைய நாட்டினுடைய எரிசக்தி தொடர்பான இறையாண்மையை இந்தியாவிடம் நாங்கள் எந்த காரணம் கொண்டும் தாரை வார்த்து விடக் கூடாது என்று கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் கூட பேசியிருந்தார். இதனை கூட இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்க கைச்சாத்தாட்டு விட்டார் என்ற கோணத்திலே தான் நான் ஏற்கனவே சொன்னது போன்று எதிர்த்தரப்பு அரசியல்வாதிகள் பேசியிருந்தார்கள். ஆனால் அமைச்சர் விஜித ஹேரத்தினுடைய விளக்கத்தின்படி அது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் மட்டும்தான் நடைபெற்றனவே தவிர இரு நாடுகளுக்கும் இடையில் அது தொடர்பான எந்த விதமான ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்படவில்லை. பேச்சுவார்த்தைகள் இருக்கின்றன. ஒருவேளை அந்த ஒப்பந்தங்களிலே இல்லைன்னா அது தொடர்பான முன்னறிக்கைகளிலே பிழைகள் இருக்கும் பட்சத்தில் அதனை நாங்கள் காட்டிக் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். அவைகள் இன்னும் பேச்சுவார்த்தையிலே தான் இருக்கின்றன. ஆனால் பேச்சுவார்த்தையை கடினப்படுத்துவதற்கு இரு நாட்டு தலைவர்களும் ஒப்புதல் அளித்து விட்டார்கள் என்ற கோணத்திலே தான் சொல்லியிருந்தார்கள். அதே நேரம் இன்னொரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு மின்சாரத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய வகையிலே இல்லைன்னா இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு மின்சாரத்தை கொடுக்க வேண்டிய வகையிலே ஒரு பைப்லைன் திட்டத்தை கடல் மார்க்கமாக உருவாக்குவதற்கு திட்டமிட்டு இருக்கிறார்கள். இதுவும் மிகப்பெரிய பாதிப்புகளை இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்போகிறது. இந்தியாவிடம் இருந்து நாங்கள் மின்சாரத்தை வாங்கினால் ஒருவேளை அந்த கணக்கை, அந்த பட்டியலை எங்களால் செலுத்த முடியாமல் போனால் அதனை அவர்கள் துண்டித்து விடுவார்கள். எனவே இலங்கை இருட்டிலே மூழ்க வேண்டிய நிலை உருவாகும் என்ற கோணத்திலே விமல் வீரவங்ச போன்றவர்கள் பேசியிருந்தார்கள். ஆனால் அதற்கும் அமைச்சர் விஜித ஹேரத் இவ்வாறான ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தார். இலங்கைக்குள்ளே எங்களுக்கு சூரிய சக்தியும் காற்றும் இலவசமாக மிகப்பெரிய அளவிலே கிடைக்கிறது. இயற்கை கொடுத்த மிகப்பெரிய ஒரு கொடை. எனவே காற்றை பயன்படுத்தி காற்றாலைகள் மூலமாக நாங்கள் மின்சாரத்தை உற்பத்தி செய்வதை அதிகரிக்கின்ற பொழுது எங்களுடைய நாட்டினுடைய பயன்பாட்டுக்கு தேவையானதை விட அதிகமாக எங்களால் உற்பத்தி செய்ய முடியும். எனவே மேலதிகமாக உற்பத்தி செய்யப்படுகின்ற மின்சாரத்தை நாங்கள் நிச்சயமாக இன்னொரு நாட்டுக்கு விற்க வேண்டி வரும். அப்படி விற்க நாங்கள் முயற்சிக்கின்ற பொழுது இந்தியாவினூடாக அல்லாமல் வேறு எந்த நாட்டினூடாகவும் அதனை செய்வதற்கான சாத்தியப்பாடுகள் எங்களிடத்திலே இல்லை. எனவே இந்தியா மூலமாக தான் நாங்கள் அதனை செய்ய வேண்டியிருக்கிறது. எனவே அதுவும் பேச்சுவார்த்தையிலே மட்டும்தான் இருக்கிறது. எந்த விதமான ஒப்பந்தங்களும் இரு நாடுகளுக்கும் இடையிலே மேற்கொள்ளப்படவில்லை. எனவே இது தொடர்பாகவும் யாரும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நாட்டினுடைய இறையாண்மைக்கும் நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய எந்த விதமான ஒப்பந்தங்களிலும் எங்களுடைய அரசாங்கம் கைச்சாத்திடாது என்பதை அவர் உறுதியாக கூறியிருந்தார்.
ඉතා පැහැදිලිව අපේ රටේ ආර්ථිකයට හානිදායක වෙන ගිවිසුම් වලට අපි කොහෙත්ම එළඹෙන්නේ නැහැ. ඒක අපේ මූලික ප්‍රතිපත්තිය. දෙරටේම ආර්ථිකය සහ වෙළඳාමේ දියුණුව වෙනුවෙන් කටයුතු කරන්න අපි ඕනම වෙලාවක සූදානම්. ඒක අපි ඉතා පැහැදිලිව ඉන්න ස්ථාවරය. නිසා ඒ ස්ථාවරයේ ඉඳලා තමයි අපි මේ එට්කා ගිවිසුම සම්බන්ධෙනුත් මේ ඒකාබද්ධ ප්‍රකාශනයට මේ කරුණු ඇතුළත් කරලා තියෙන්නේ.
இன்னொரு பக்கம் இலங்கையினுடைய மின்சார சபைக்கும் இந்தியாவினுடைய ஒரு நிறுவனத்துக்கும் இடையில் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களின் அடிப்படையிலே இலங்கையினுடைய சாம்பூரிலே ஒரு சோலார் பேனல் ப்ரொஜெக்ட் மிகப்பெரிய அளவிலே முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த ப்ரொஜெக்ட் ஏற்கனவே கைச்சாத்திடப்பட்ட ஒரு ப்ரொஜெக்ட். எனவே அதனையும் முன்கொண்டு செல்வதற்கு இரு நாட்டு தலைவர்களும் தொடர்ந்தும் அனுமதி வழங்கி இருக்கிறார்கள். அதற்கான ஒத்துழைப்பை வழங்குவதாக அறிவித்தார்கள் என்ற வகையிலும் அவர் பேசியிருந்தார். இன்னொரு பக்கம் உங்களுக்கு தெரியும், மகவ தொடக்கம் ஓமந்தை வரையிலான ஒரு புதிய ரயில் பாதை அமைக்கப்பட்டு வருகிறது. அந்த ரயில் பாதையினுடைய வேலை திட்டங்கள் அன்னளவாக முடிகின்ற கட்டத்திலே இருந்தாலும் கூட அந்த பாதைக்கான சமிக்ஞை விளக்குகளை பொருத்துகின்ற வேலை திட்டம் இன்னும் அப்படியே மீதமாக இருக்கிறது. அந்த வேலை திட்டமும் கூட இந்தியாவினுடைய ஒரு நிறுவனத்தின் மூலம் செய்வதற்குத்தான் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த பாதை உட்பட சமிக்ஞை என்பது ஏற்கனவே இந்தியாவினுடைய கடனுதவி மூலமாகத்தான் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய இந்த விஜயத்தின் போது பேசப்பட்ட விடயங்களின் அடிப்படையிலே முற்று முழுதாக இந்தியா வழங்குகின்ற உதவியாக அது மாற்றப்பட்டிருக்கிறது. எனவே மகவ தொடக்கம் ஓமந்தை வரையிலான இந்த ட்ரெயின் ரோடும் அதனோடு சேர்ந்த அந்த சமிக்ஞை விளக்குகளும் என்பது கடன் மூலம் செய்யப்படுகின்ற ஒரு விடயமாக இல்லாமல் முழுமையாக இந்தியாவினுடைய உதவிகள் மூலம் செய்யப்படுகின்ற விடயங்களாக மாறியிருக்கின்றன. எனவே ஒரு காலத்திலே எட்காவை எதிர்த்தவர்கள், இந்தியாவினுடைய ஆக்கிரமிப்பை எதிர்த்து போராடியவர்கள், இந்தியாவினுடைய ஆக்கிரமிப்பு நடக்கிறது என்று கலவரங்களை ஏற்படுத்தினார்கள் என்று குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாம் இப்பொழுது இந்தியாவை ஆதரித்து இந்தியாவுக்குள்ளே போய் அடிபணிந்து விட்டார்கள் என்ற கோணத்திலே சமூக வலைதளங்களிலே பல இடங்களிலே பேசப்பட்டாலும் கூட மக்களுக்கு தேவையான, மக்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய, இலங்கையினுடைய இறையாண்மையை பாதிக்காத விதத்தில்தான் இந்தியாவினுடைய பயணமும் இந்தியாவிலே மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே மக்கள் பீதி அடைய வேண்டிய எந்த அவசியமும் இல்லை என்று அமைச்சர் விஜித ஹேரத் கூறியிருந்தார். எனவே இந்த துறைகள் தவிர்ந்த தொழில்நுட்ப துறைகள் இந்தியா மிகப்பெரிய அளவிலே வளர்ந்து வருகிறது அந்த துறையிலே என்பது உலகறிந்த விடயம். தொழில்நுட்ப துறையாக இருக்கலாம், விவசாய துறையிலே நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகின்ற விதமாக இருக்கலாம், மருத்துவத்துறை தொடர்பான விவகாரங்களிலே பல பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருக்கின்றன. அத்தனையும் வெறும் பேச்சுவார்த்தைகளாகத்தான் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றனவே தவிர ஒப்பந்தங்களுக்கு இதுவரைக்கு செல்லவில்லை. நாட்டை பாதிக்கும் எந்த ஒப்பந்தங்களும் அங்கே கைச்சாத்திடப்பட மாட்டாது. எனவே இரண்டே இரண்டு ஒப்பந்தங்கள் தான் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன. அதுவும் மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் என்ற வகையிலே விஜித ஹேரத் ஞாபகப்படுத்தியிருந்தார். எனவே அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான முதலாவது ராஜதந்திர பயணம் இந்தியாவுக்கு அமைந்திருந்தது. அந்த பயணத்திலே இலங்கைக்கு என்னென்ன கிடைத்திருக்கிறது என்ற விவகாரங்களை இந்த தொகுப்பினூடாக நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அடுத்தடுத்த தொகுப்புகளிலும் நாங்கள் இது தொடர்பான தகவல்களை கொண்டு வருகிறோம். நான் முகமது சஃபார். சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.